திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை பக்கத்துல கவின் அப்படிங்கிற ஒரு 25 வயது மதிக்கத்தக்க தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த ஐடி ஊழியர் சாதியின் பெயரால் காதலின் பெயரால் படுகொலை செய்யப்பட்டு இப்ப 2 நாட்கள் ஆயிடுச்சு. வருகின்ற 31ஆம் தேதி புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக திருநெல்வேலியில் இளைஞரணி தலைவர் அவர்களின் தலைமையில இதை கண்டித்து, தென் மாவட்ட படுகொலை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் திட்டமிடப்பட்டிருக்குது. புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கவிருக்கு. இந்த இடத்துல இந்த செய்தி குறித்து பலரும் சமூக வலைதளங்கள்ல பகிரும் பொழுது ஆணவ படுகொலை, ஆணவ படுகொலை அப்படின்னு செய்தி ஊடகங்களாகட்டும் சமூக வலைதளங்களாகட்டும் அப்படின்னு பகிர்றாங்க. இதை பார்த்து நமக்கு பேரதிர்ச்சி. இது ஆணவ படுகொலை அப்படிங்கிற வரையறையில் வராது. ஆணவ படுகொலை என்பது வேறு. இது அப்பட்டமான சாதிய படுகொலை. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த கவின் மறவர் சமூகத்தைச் சேர்ந்த சுபா என்கிற பெண்ணை காதலிக்கிறார். இதை ஏற்றுக்கொள்ள முடியாத மறவர் சமூகத்தை சார்ந்த அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தன்னுடைய மகனை உசுப்பேத்தி விட்டு அந்த தாய் தந்தையும் இதில் சம்பந்தப்பட்டு இந்த படுகொலை நடந்திருக்கு. அவங்களையும் வழக்குல சேர்க்கணும்னு தான் கவினுடைய தாய் தந்தை போராடி தற்போது வழக்குல சேர்த்திருக்காங்க. அந்த கவினுடைய தந்தை தனியார் ஊடகத்திற்கு இந்த சம்பவம் குறித்து பேசும் பொழுது 300க்கும் மேற்பட்ட படுகொலைகள் நடந்திருக்குது தென் மாவட்டங்கள்ல, குறிப்பா திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகரை மையமாக வச்சு. இதில் முழுக்க முழுக்க ஒரு சாதியை சேர்ந்தவர்கள் கொலை குற்றவாளிகளாக இருக்கிறாங்க. எந்த கொலைக்கும் இது வரைக்கும் நீதி கிடைக்கல அப்படின்னு சொல்றார். இது எப்படி ஆணவ படுகொலையாகும்? இவர்கள் மீது ஆணவம் காட்டக்கூடிய அளவிற்கு அவர்கள் பெரிய இதுவும் கிடையாது, இவர்கள் ரொம்ப பலகீனமானவர்களும் கிடையாது. தாய் ஆசிரியை, தந்தை நிலக்கிழார், தன்னுடைய குடும்பமே நல்ல ஒரு வாழ்க்கை தரம் வாய்ந்தவர்கள். இந்த பையன், இறந்த பையன் 1.5 லட்சம் சம்பளம் வாங்குறான். அந்த பெண் ஒரு ஒரு சித்த மருத்துவமனையில வேலை செய்யறாங்க. இவ்வளவுதான். இதுல எங்க அந்த ஆணவம் வருது? இது பிசி விசஸ் எம்பிசி எல்லாம் கொண்டு போய் நிறுத்தக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட சமூகம் தொடர்ந்து வன்முறையில ஈடுபடுது. இது என்ன ஒரு குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயமே கிடையாது. இது ஒரு சமூகத்தின் கேரக்டர். ஒரு சமூகம் முழுக்க முழுக்க அந்த மனப்பான்மையில் உழன்று தெரிகிறது. நாங்குநேரியில் ஒரு பள்ளி மாணவன் வெட்டியது யார்? ஒரு சமூகம். கழுகுமலையில் ஒரு பள்ளி மாணவன் வெட்டியது யார்? சமூகம். கீழநத்தத்தில் ராஜாமணி வெட்டியது யார்? ஒரு சமூகம். மணிமூர்த்தி சுபுரத்தில் 2 இளைஞர்களை சாதியின் பெயரால் அமனமாக்கி திருட போன இடத்துல ஒரு சாதியை சொல்லி துன்புறுத்தியது யார்? ஒரு குறிப்பிட்ட சமூகம். மணக்கரையில் மணி வெட்டி கொன்னது யார்? ஒரு குறிப்பிட்ட சமூகம். தீபக் ராஜா வெட்டி கொன்னது யார்? ஒரு குறிப்பிட்ட சமூகம். தென் மாவட்டத்துல மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் எந்த இடத்தில் ஒரு கொலை குற்றம் நடந்தாலும் அதில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் கூலிப்படையாக இருக்கிறார்கள் செய்திகள் சொல்லு, நாம சொல்லல. இப்படி இருக்கும் பொழுது இதை ஆணவ படுகொலை என்று எப்படி கடந்து போக முடியும்?
பாதிக்கப்படுறவங்க ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க மட்டும் இருக்கிறாங்களா? யாதவர் இருக்கிறாங்க, நாடார் இருக்கிறாங்க, பிள்ளைமார் இருக்கிறாங்க, செட்டியார் இருக்கிறாங்க, பறையர் இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனால் குற்றம் செய்யக்கூடிய ஒரு சமூகமாக எண்ணிக்கையில் பெரும்பான்மையாக யார் இருக்கிறா? ஒரு குறிப்பிட்ட சமூகம். இது அரசாங்கத்துக்கு தெரியாதா? ஏன் எங்க சமூகத்துல யாரும் படுகொலை செய்யப்படலையா? அப்படியா இப்படியா காவல்துறை துன்புறுத்துறதுக்கு ஆளாகலையா? அது ஒன்றோ இரண்டு, எக்ஸாம்பிள்ஸ் not example அப்படிம்பாங்க. ஆனால் பெரும்பான்மையாக என்ன இருக்குது? பெரும்பான்மையான குற்றத்தில் என்ன யதார்த்தமா இருக்குது? குற்றவாளிகள் யாராக இருக்கிறாங்க? சரி, இதை கண்டிப்பாங்க, இதை கட்டுப்படுத்துவாங்க. ஏதாவது ஒரு ஸ்டேஜ்ல யாராவது ஒருத்தன் தலைவரா வந்து ஏதாவது ஒரு வழியில போய் அந்த சமூகத்தை திருத்திடுவான். சரி, அந்த தலைவர் வர்றான், இந்த தலைவர் வர்றான், யாராவது போய் இதை சரி செஞ்சிருவாங்க, அந்த கிராமத்துல போய் நல்வழிப்படுத்திடுவாங்க. அந்த இளைஞர்களுக்கு எப்பா என்னப்பா நீங்க செய்யக்கூடிய தப்புக்கு இந்த ஊரே பலிகடையாக வேண்டியது இருக்கு, இந்த சமூகமே பலிகடையாக வேண்டியது இருக்கு, நம்ம சமூகத்துல ஏழைகள் இல்லையா, நம்ம சமூகத்துல வேலையை தேடி தூரம் தொலைவுல போய் வேலை செய்யறவங்க கூட இந்த சமூகம்னாலே தப்பான கண்ணோட்டத்துல பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாயிடுச்சுப்பா, படிங்கப்பா. அதுக்கு தப்பா கமலஹாசன் படம் எடுத்து தேவர் மகன்னே படம் எடுத்து படிங்கடான்னாரு. படிங்கடா, படிச்சு தொலைங்கடானாரு. எங்க பேசத்தான் கேட்க மாட்டீங்க, கமலஹாசன் பேசையாவது கேளுங்கடான்னு போய் சொல்லணும். அப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தா கமலஹாசன் கடைசி சீன்ல படிங்கடான்னு சொன்னதை எவனும் கேட்க தயாரா இல்ல. அதுக்கு முன்னால மீச வளர்த்தது, அதுக்கு முன்னால அருவாள் எடுத்துட்டு போனது, வேல்கம்பு எடுத்துட்டு போனது, வெட்டர்பாடு எடுத்துட்டு போனது, இதை பிடிச்சிட்டு தூங்கினா எப்படி? இந்த நவநாகரீக காலத்துல இவ்வளவு தொழில்நுட்பம் வளர்ந்த காலத்துல அருவாள் எடுத்து அந்த சுர்ஜித்ங்கிற பையன் 2 காவல்துறை உதவி ஆய்வாளருடைய மகன். அவன் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்க மாட்டான், கூலிக்கு வேலைக்கு போயிட்டு இருக்க மாட்டான், கட்டட வேலையாளியா இருந்திருக்க மாட்டான். நிச்சயமா படிச்சு ஒரு பட்டதாரியா இருந்தா இருப்பான். ஒரு பட்டதாரி இளைஞன் கையில மிளகாத்தூளை கொண்டு போய் தூவி அருவாள் எடுத்து வெட்டுறான்னா இது இப்ப ரத்தத்திலேயே கலந்து ஒரு மாதிரி ஆனதா தெரியலையா? அதற்கான தேவையும் அதற்கான சூழலும் இப்ப இருக்குதா? அவ்வளவு பலகீனமா இருக்குது அரசாங்கம், காவல்துறை, ஐபி, இத்தனை துறைகளும் செயலற்று போய் கிடக்குதா? ஒன்னா ரெண்டா 23 24 ஒரு ஆண்டுகள்ல மட்டும் 326 படுகொலைகள் நடந்திருக்குதுன்னு திருநெல்வேலி சரக டிஐஜி ரிப்போர்ட் கொடுக்குறாரு. இன்னைக்கும் தமிழ்நாட்டுல கண்டினியூவா கொலைகள் நடந்துகிட்டே இருக்கு. இது எதுக்கு இந்த கவர்மெண்ட்? என்ன அரசாங்க துறையில 2 சாதி வெறியோடு தன் பிள்ளை இன்னொரு சமூகத்தை சேர்ந்தவர் ஒரு வருஷம் 2 வருஷம் 7 வருஷம் காதலிச்சுக்கிறான் அந்த பையன். அவங்களுக்கு தெரிஞ்ச காவல்துறை அதிகாரிகள்ட்ட சொல்லி வழக்கு பதிந்து இந்த பையனை மிரட்டி ஒண்ணு காதலிக்காம பண்ணிருக்கணும். 7 வருஷமா ஒருத்த மட்டும் ஒருதலை காதல் செய்யறானா? அதுவும் இல்ல. அந்த புள்ளதான் அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு கூட அந்த புள்ள போன் பண்ணி தான் அவனை வர வச்சிருக்கு. இப்படி இருக்கிற வேளையில தான் பெத்த புள்ளைய கண்டிக்க துப்பு இல்லாம இதுக்கு சாதி அதை காரணம் காமிச்சு ஏன் புள்ளைய விட்டுருன்னு இவங்கிட்ட கேக்குது, அவனை விட்டுருன்னு ஓம்லெட் சொல்ல வேண்டியதானே நீ. அப்ப என்ன ரீதியாக சாதி பயிற்றுவிக்கப்படுது, உளவியலாக எப்படி கலக்கப்படுது?
இந்த சம்பவம் முந்தா நாள் நேத்து திருநெல்வேலியில பாப்பாக்குடியில சமத்துவபுரம் பெரியார் நகர் பேர் அந்த பகுதி 18 வயது நிரம்பாத இளைஞர்களுக்குள் தகராறு. அருவாள் எடுத்து தேவேந்திர குல சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞனை, ஒரு சிறுவனை மறவர் சமூகத்தை சேர்ந்த சிறுவர்கள் வெட்டிடுறாங்க. காலில் வெட்டுப்பட்டுன்னு இவன் தப்பிச்சு ஓடுறான். பக்கத்துல ரஸ்தா நகர் சொல்லிட்டு ஒரு பகுதி, ரஸ்தாப்பூர்னு சொல்லிட்டு ஒரு ஊர் பகுதி, அங்க ஓடுறான். அங்க போன இடத்துல இந்த பையனை தேடி அவன் ஒளிஞ்சுக்கிறான். தேடி 2-3 வீட்டு கதவுகளை அருவாள் எடுத்து குட்டுறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அங்கிருந்து காவல்துறைக்கு தகவல் சொல்லிடுறாங்க. காவல்துறை வந்து அந்த இடத்துல சம்பவ இடத்துக்கு வந்தோடனே இதை தடுப்பதற்கு வந்த காவல்துறையும் அருவாள் எடுத்து அந்த சிறுவர்கள் துரத்துறாங்க. அந்த சிறுவர்களுக்கு ஏற்கனவே குற்றப்பின்னணி உள்ள சிறுவர்கள்ங்கிறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இது எப்படி வெறும் ஒரு கொலையை ஆணவ படுகொலைன்னு கடந்து போறது? இது ஒரு மிகப்பெரிய சமூகத்தின் குற்றமாக மாறலையா? இது ஒரு பெரிய சமூகம் செய்யக்கூடிய குற்றமாக மாறலையா? இது ஒரு பெரிய சமூகமே குற்றவாளி குண்டில் ஏறக்கூடிய சூழ்நிலையில் குற்றவாளிகளின் எண்ணிக்கை அதிகமாக ஒரு சமூகத்தில் இல்லையா? இதை கேட்டா ஒரு சமூகத்தை குற்றவாளி ஆக்குறீங்க. என்னைக்கு இப்ப தீவிரவாதின்னா முஸ்லீமே தீவிரவாதியா? தீவிரவாதம் செய்யறவன் முஸ்லீமா இருக்கிறான். இதான் வேற வழி இல்லாம இஸ்லாமிய தீவிரவாதிகள் எழுதுறாங்க. அது போலதான் இந்த சாதிய தீவிரவாதிகள் சாதிய தீவிரவாதம் செய்யறான். சாதிய தீவிரவாதம் செய்யறவன் ஒரு சாதியை சேர்ந்தவனா இருக்கிறான். அதான் யதார்த்தமா இருக்குது. சொன்னா குத்துதுன்னா போய் திருத்துங்க, ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணுங்க, சாதியை திருத்துங்க, நல்வழிப்படுத்துங்க. நல்வழிப்படுத்தணுங்கிற நோக்கத்தை தானே பிரிட்டிஷ்காரன் காலத்துல குற்ற பரம்பரைங்கிற ஒரு சட்டம் கொண்டு வந்தா. சரி, எல்லாரும் திருந்திட்டாங்கிற எண்ணத்துல தானே அந்த சட்டம் கைவிடப்பட்டது. இப்ப இப்படி எல்லாம் நடக்கிறத பார்த்தா தமிழ்நாடு முழுவதும் ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் அதே சமூகத்துல கஷ்டப்படுறவங்க இல்லையானா இருக்கிறாங்க. ஆனா அந்த கஷ்டப்படுறவனும் சாதி போதைக்குள்ள கொண்டு வரக்கூடிய வேலையை அவன் செய்யறான். தான் குடும்பம் ஒண்ணு, தான் குழந்தை குட்டி ஒண்ணு, நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கணும், நம்ம நல்லா வாழணும்னு இருக்கிறவன் இருக்கிறான். அவனையும் விடுறானா விடுறது இல்லை. கஞ்சிக்கே வழி இல்லை, ஆனா சாதி பெருமை. கட்டின பொண்டாட்டிக்கு சேலை எடுத்து கொடுக்க வழி இல்லை, ஆனால் ஆண்ட பரம்பரை. வன்முறையை விரும்பிய எந்த சமூகமும் முன்னேறாது. வன்முறையை நம்புகிற எந்த பகுதியும் அமைதியாக இருக்காது. அமைதியாக இருக்காத எந்த பகுதியும் முன்னேறாது. நாங்கள் இதுக்காக காதலை கூட தியாகம் பண்றோம், காதலை கூட தியாகம் பண்ணு அப்படின்னு எங்க சமூகத்துக்கு, தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் அட்வைஸ் பண்றாரு இளைஞர்களுக்கு. நீ இன்னும் முன்னேற வேண்டியது இருக்கு, பிற சமூகத்து பெண்கள் உன்னை காதலிச்சாலும் விட்டு வேண்டாம். இது சும்மா ஏதோ போற போக்குல ஒரு சம்பவம் நடந்த பொழுது சொன்னதல்ல. இதே போல 2015ஆம் ஆண்டு தொடர் தென் மாவட்ட படுகொலைகள் நடந்த பொழுது இந்தியாவினுடைய சமூக நீதித்துறை அமைச்சரை அழைச்சிட்டு வந்து மாநாடு போட்டு அந்த மாநாட்டு மேடையில் சொல்றார், நாங்கள் பல முன்னெடுப்புகளை செய்யறோம், பிற சமூகத்தை சேர்ந்த பிரதிநிதிகளை எங்கள் மாநாட்டு மேடைகளுக்கு சும்மா சும்மா ஏதோ கெத்து காமிக்கிற கூப்பிட்டு வர்றதில்லை, சமூக சமத்துவத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை தேடுறோம். அப்படிதான் தமிழரா எழுவோங்கிறோம், தமிழரா ஒண்ணு சேருவோங்கிறோம். அதுக்கும் தயாரா இல்லைன்னா சரி, இந்துக்களாய் ஒண்ணு சேருவோம், அதுக்கும் தயாரா இல்ல இவன். சரி, இந்தியரா ஒண்ணு சேருவோம், அதுக்கும் தயாரா இல்ல. நாங்கெல்லாம் தனி நாடு, இந்த நாடு அந்த நாடுன்னு நாங்கெல்லாம் நாட்டோட அரசர்கள். என்ன மனநிலை, என்ன உளவியல், இதை யார் சரி பண்றது? கருத்தியல்கள் மாறுது. காங்கிரஸ் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி காங்கிரஸ், அதுலயும் இருக்கிறான். கம்யூனிஸ்ட் உழைக்கும் வர்க்கம், அதுலயும் இருக்கிறான். சாதியை ஒழிக்க வந்த திராவிடம், அதுலயும் இருக்கிறான். எல்லாம் முடிச்சு இன்னைக்கு தமிழ் தேசியம், அதுலயும் வந்து தலைவரா இருக்கிறான். கருத்தியல்கள் மாறுது, அந்த பிளேஸ் மட்டும் அப்படியே இருக்குது. ஒரு முனையில நாம இந்த மாதிரியான குற்றங்கள் அதிகரிக்க கூடாதுன்னு அந்த சமூகத்தினுடைய பிரதிநிதிகளை ஒண்ணு சேர்த்து ஏதாச்சும் ஒண்ணு பண்ணலாம்னா, மறுமுனையில குற்றங்கள் தொடர்ந்துட்டே போனா இது எப்படி சரியாகும், எப்ப சரியாகும், யாரால் சரியாகும், யார் சரி செய்வது? இவ்வளவு பலம் பொருந்திய அரசு அதை செய்யறது இல்லை. அடுத்தடுத்த கருத்தியல்கள்ல பேசக்கூடிய வர்றவன் இப்ப புதுசா தமிழருங்கிறான். அவன் பார்த்தா ஒரு ஒரு சாதியா கூப்பிட்டு கூப்பிட்டு சாதி பெருமைக்கு மேல போடுறான். இந்த நாடாரா நீ பெருமை மிகு நாடார், இந்த கோனாரா, இந்த முதலியாரா நீ தான் முதல்ல வந்த, இந்த செட்டியாரா நீ தான் அவன், இந்த பள்ளர்கள் தான் பாண்டியர்கள், இந்த பட்டியல் வெளியேற்றம் இப்படின்னு பேசுறானே தவிர, படுகொலைகள் நடக்கக்கூடிய இடத்துல கூட்டம் போட்டு இங்க வாடா ரெண்டு பேரும் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு பேசுறதுக்கு இவனுக்கு துப்பு கிடையாது. அங்கேயும் போய் சாதி பெருமை தான் பேசுறான். ஏற்கனவே சாதி பெருமையால் தான், சாதி மமதையால் தான் படுகொலைகள் நடக்குது, குற்றங்கள் நடக்குது. அங்கேயும் போய் சாதி பெருமை தான் பேசுறான், சாதி மமதையை தான் ஊட்டுறான். ஸோ இதுவெல்லாம் வந்து ஒவ்வொரு நபரும் தனிநபராக சிந்திச்சு பார்க்கணும். படுகொலை செய்யப்படுதுன்னா கொலையாகக்கூடிய குடும்பம் மட்டும் பாதிக்கப்படுறது இல்லை, சாகிறவன் அந்த வினாடியோட செத்துடுறான். அந்த குடும்பம் அவன் இல்லைன்னு முடிவு பண்ணிடுது, அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஒரு வழியில் செட்டில் ஆகுது. ஆனா இந்த கொலை செய்யக்கூடிய குடும்பம், அந்த சமூகம், அந்த ஊர், ஒரு குற்றவாளி அந்த ஊரே குற்றத்தை சுமக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா சாதியின் பெயரால் நடக்கக்கூடிய குற்றம் என்பதால். தொடர்ந்து குற்றங்கள் நடந்துட்டே இருந்தா ஒட்டுமொத்தமாக ஒரு கட்டமைப்பே இன்னைக்கு அப்பட்டமாக வெறும் தேவேந்திர குல வேளாளர் விசஸ் மட்டும் கிடையாது. நாங்குநேர்ல வெட்டப்பட்ட அந்த சின்னதுரை வந்து தேவேந்திர குல வேளாளர் கிடையாது. அதே போல பாதிக்கப்படுற எல்லாருமே தேவேந்திர குல வேளாளர் கிடையாது. எதிரில் பல சமூகங்கள் இருக்குது. ஆனால் குற்றம் செய்யக்கூடிய இடத்தில் பெரும்பான்மையாக ஒரு சமூகம் இருக்கு. இது நல்லதுக்கு இல்லை. இந்த சமூகத்தை சேர்ந்த பெரியவர்கள், அந்த சமூகத்தை வழிநடத்தணும்னு நினைக்கிறவங்க முதல்ல இந்த வேலைத்தான் செய்யணும். தேவைப்பட்டா இதுக்குத்தான் வந்து தேசிய அளவிலான முகமை, NIA சொல்லப்படக்கூடிய தேசிய அளவிலான முகமை வந்து இங்க வந்து செய்யணும். மதத்தின் பெயரால் செய்யப்படுவது மட்டும் தீவிரவாதம் கிடையாது. சாதியின் பெயரால் செய்யப்பட்டாலும் அது தீவிரவாதம் தான், சாதிய தீவிரவாதம் தான். இதை கட்டுப்படுத்தணும், கட்டுக்குள் கொண்டு வரணும்னா இவ்வளவு பெரிய பாடி வேலை செஞ்சா தான் முடியும். லோக்கல்ல அவங்களால செய்ய முடியலன்னு தான் தொடர்ந்து புதிய தமிழ் கட்சி வந்து NIA வந்து விசாரிக்கணும், தேசிய புலனாய்வு முகமை வந்து இங்க விசாரிக்கணும்னு கோரிக்கை வைக்கிறதுங்கிறது சும்மா கிடையாது. பிரச்சனை அங்க அவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஸோ தென் தமிழகம் உருப்படணும். தென் தமிழகத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி வந்து இந்த இந்தியாவுல வந்து பிறக்கிறவங்க எல்லாம் கடனாளியா பிறக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அதே போல ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளே கூட குற்றவாளிகளா பிறக்கக்கூடிய சூழலை உருவாக்கிடக் கூடாது. பல நூறு ஆண்டுகள் ஆயிடுச்சு. பிரிட்டிஷ்காரன் வந்து போட்ட குற்றப்புலனாய்வு அந்த பரம்பரை சட்டம்லாம் இப்ப போய் வழக்கொழிஞ்சு போய் மீண்டும் அந்த சட்டத்தை கொண்டு வர அளவுக்கான குற்றவாளிகளாக ஒரு சமூகம் உருவாயிடக்கூடாது. அதை அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களே விரும்பக்கூடாது. இதுல கொண்டு வந்து கம்பு சுத்துறது, இதுல கொண்டு வந்து மீசை முறுக்கிட்டு நான் பெரிய சாதி, என்ன பேசிட்டான் அவனை பேசிட்டான், குற்றம் நடந்துருச்சு, நடந்ததுனால பேசுறாங்க. நடக்காமல் பாத்துக்க வேண்டியது உங்களுடைய கடமையும் கூட. அப்படி தங்களை தாங்களே சுய பரிசோதனை செஞ்சுக்கக்கூடிய அவசியத்தில் இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த குற்றங்கள் உடனடியாக தடுக்கப்படலைன்னா தென் தமிழகம் ரத்த காடாராக மாறிடும், பெரிய அமைதியே இல்லாத ஒரு பகுதியாக மாறிடும். வந்து ஒரு தொழில் முனைவோர்கள் உருவாக மாட்டாங்க. தொழில் முனைவோர்கள் உருவாகக்கூடிய சூழலே அங்க இருக்காது. பதட்டம் நிறைந்த பகுதியில் தொழில் முதலீட்டாளர்கள் வரமாட்டாங்க. நிச்சயமாக இது ஒரு பேராபத்தான சமிகையாக புரிந்து கொண்டு அரசும் காவல்துறையும் அரசு துறையும் சமூகமும் தலைப்பட்டு இந்த பிரச்சனையை வந்து சரி செய்யணுங்கிற எச்சரிக்கையை நீங்க வந்து உணர்ந்துக்கணும். இல்லைன்னா அதில் பாதிக்கப்பட போவது நீங்களும் தான்.